kalvisalaiயில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்துக்கான way to success ஒரு ஃபுல் கைட் தான் இன்னைக்கோட வீடியோவில் பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேர்ம் ஒன்னுக்கான ஒரு இங்கிலீஷ் ஃபுல் கைட் தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கைடு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. இதற்கான டவுன்லோட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்துக்கு வந்து தமிழுக்கான ஒரு ஃபுல் கைட் போட்டிருக்கோம். கங்காபதி பக்கத்துலேருந்து வெளியிட்டு செவன்த் தமிழுக்கான ஃபுல் கைட் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதற்கான லிங்க் வந்து மேலே உங்களுக்கு ஹை பட்டன்லாம் வீடியோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தம்பிகள் யாருன்னா வந்து சிக்ஸ்த் லெவலில், உங்களுடைய தங்கச்சிகள் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க, போது ஆறாம் வகுப்பு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான way to success English guide and Ganga guide Tamil guide வந்து போட்டிருக்கோம். ஃபுல் கைட் தான் வந்து ரெண்டுமே. அதற்கான வீடியோ லிங்க் எல்லாமே உங்களுக்கு மேலே ஹை பட்டன் வீடியோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் செவன்த் இங்கிலீஷுக்கான ஒரு டேர்ம் ஒன்னுக்கான ஒரு ஃபுல் கைடை டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அப்படின்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்குள்ள போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வாங்க என்னோட வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம way to success பப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஸ்பெஷாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு way to success publication வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் இருக்குது அப்படின்னா போயம் இருக்குது அப்படின்னா அதற்கான accurate Tamil meaning line by line Tamil meaning வந்து அதை வந்து டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதோட டோட்டல் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 பேஜஸ்ல வந்து கவர் ஆகுது. 80 பேஜஸ்க்கான டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் செவன்த்துக்கான டேர்ம் ஒன்றுக்கான ஒரு ஃபுல் கைடை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, மறக்காம டவுன்லோட் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரோஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஈத்கா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோஸ் இதுதான் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா translated and adapted by Umaraman. இது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு லாங்குவேஜ்ல இருந்து இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண ஒரு ஸ்டோரி. ஓகேங்களா, அதனால தான் டிரான்ஸ்லேட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீனிங், அதாவது தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. ஏன் தமிழில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும் அப்படின்னா வந்து மக்கப் பண்ணி படிக்கிறது கிடையாது. படிக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுடைய புரிந்து படித்தல், அதாவது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். படிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மதர் டங்கில் படித்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு புரியும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், படிக்கிறது ஆர்வமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதர் டங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிரான்ஸ்லேஷன் நீங்கள் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த லெசன் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே அந்த லெசனுடைய ஃபுல் டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, அதனால way to success கைட்ஸ் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னு தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க செவன்த் கைட்ஸ் போடுங்க, 10th and 11th 12th போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து இந்த ஒரு வீடியோ தான் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி செவன்த் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா 6th 12th வரைக்கும் எல்லா கைட்ஸுமே போடலான்னு இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்த்த வியூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வீடியோ அப்லோட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 வியூஸ் வந்தாலே வந்து போதும். அது வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து 7த்துக்கான அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே போடுறோம். எல்லா சப்ஜெக்ட்கான ஃபுல் கைட்ஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அதுக்கு பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எஃபோர்ட் இருக்கும். ஓகேங்களா? அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு எடிட் பண்ணிட்டு பப்ளிஷ் பண்ணி அதுக்கான தம்ப்நெயில் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கான ஹென் கார்டு ஹை பட்டன் எல்லாமே வச்சு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற வரைக்கும் ஒரு வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸுக்கு மேலே ஒரு வீடியோக்கு வந்து எஃபோர்ட் இருக்குது. இதனால வந்து எங்களுக்கு என்ன பலனுமே கிடையாது. ஓகேங்களா? அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெட் பேலன்ஸ் மட்டும் தான் போகும். ஓகேங்களா? நெட் பேக் மட்டும் தான் வேஸ்ட் ஆக போகுது. வேஸ்ட் இல்லை, உங்களுடைய ஸ்டடீஸுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இதனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து சொல்லவே முடியாது, ப்ராஃபிட்டே கிடையாது. யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இருக்க எஜுகேஷன் வெப்சைட்ல எஜுகேஷனல் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ஸில் வச்சு ரன் பண்ணிட்டு ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தால் வந்து நம்மளோட சேனல் அப்படின்னா இல்லை, மானிடைசேஷன் அப்ரூவ்லாம் இல்லை. ஜஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நிறைய வீடியோஸ் வந்து போட்டு தான் இருக்கும். நிறைய சேனல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் அப்ரூவல் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, வீடியோஸே போடல. நிறைய சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் அப்ரூவல் வாங்கிட்டே வீடியோஸ் போடாமல் இருக்காங்க. அது வந்து அவங்களுடைய விஷயம் என்னன்னு தெரியல. இதுதான் நம்மளோட சேனலுக்கு நான் ஏன் வந்து ரெகுலராக வீடியோ போடுறேன், மானிடைசேஷன் அப்ரூவல் ஆகாம அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மானிடைசேஷன் அப்ரூவல் ஆகாது. அது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் விஷயம். மானிடைசேஷன் உங்களுக்கு என்னன்னு தெரியாது ஒரு சிலருக்கு, அதை விட்டுருங்க. செகண்ட் விஷயம் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நான் ரெகுலரான ஒரு கண்டென்ட் கொடுக்குறோம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் 220, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2220 சம்திங் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் எஃபோர்ட் போட்டு நம்மளுக்கான வீடியோஸை கொடுக்கணும் அப்படின்றதாக கொடுத்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைட்டை டவுன்லோட் பண்ணதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்க வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ ஜஸ்ட் டச் பண்ணுங்க. அந்த வீடியோ மறக்காம செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் நம்மளோட சேனல் லோகோ இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அங்க சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது போல ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7th தமிழுக்கான ஒரு ஃபுல் கைட், இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் கிடையாது, 7th தமிழுக்கான ஒரு ஃபுல் கைட் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay students, thank you.